ஓம் அகத்தியசாய நமஹ. வாங்க, இந்த ஒரு புனிதமான வணக்கத்தோட இன்னைக்கு நாம பேச போற விஷயத்துக்குள்ள போகலாம். மகாசித்தர் அகத்தியர் தன்னோட ஜீவநாடி மூலமா நமக்கு ஒரு முக்கியமான செய்தி அனுப்பியிருக்காரே. அப்போ அந்த தெய்வீக வழிகாட்டுதல்ல நிறைஞ்சிருக்கிற ரகசியம் என்னவா இருக்கும்? வாங்க, நாம சேர்ந்து அதை பத்தி விரிவா பார்க்கலாம்.
இந்த ஜீவநாடி வாசிப்புல பக்தர்களான நமக்காக என்ன ஒரு புனிதமான அறிவுறுத்தல் காத்துக்கிட்டு இருக்கு? அகத்தியர் நம்மள எந்த பாதையில போக சொல்றாரு? வாங்க, அந்த தெய்வீக வார்த்தைகளுக்குள்ள நாம முழுசா மூழ்கி அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். அகத்தியர் சொல்ற இந்த வார்த்தைகளோட முழு சக்தியையும் நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா அதோட மூலம். அதாவது ஜீவநாடி அப்படின்னா என்ன, அதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? ஜீவநாடுங்கிறது சும்மா எழுதி வச்ச ஜோதிடம் கிடையாதுங்க. இத ஒரு தெய்வீக ஃபோன் கால் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த பக்கம் லைன்ல ஒரு மகா சித்தர் ஒரு பக்தரோட நல்லதுக்காக நேரடியா பேசுறாரு. நாம இப்போ கேட்க போறதும் அந்த மாதிரி ஒரு நேரடி உரையாடலோட சாரத்தை தான். இந்த ஆழமான செய்தியே நமக்கு சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, சப்தரிஷிகள்ல ஒருத்தரும் தமிழ் மொழியோட தந்தையாவும் நாம போற்றுகிற அகத்திய பெருமான் தான். அதனாலேயே அவரோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பெரிய ஆன்மீக சக்தி இருக்கு.
சரி, ஜீவநாடியோட முக்கியத்துவத்தை இப்ப நாம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த உரையாடலோட மையப்பகுதிக்கு, அதாவது இதயப்பகுதிக்கு வருவோம். அகத்தியரோட ரொம்ப தெளிவான முக்கியமான கட்டளை என்ன? அவர் நம்மள எங்க போகச் சொல்லி அழைக்கிறாரு?
இதோ இதுதான் அந்த செய்தியோட மையம். ரொம்ப தெளிவான நேரடியான கட்டளை. முருகனின் தெய்வீக பார்வை நம்மீது பட செல்ல வேண்டிய தலம் பழனிமலை. இத சொல்றது சாட்சாத் அகத்தியரே. அதனால இதுக்கு வேற எந்த விளக்கமும் தேவையில்லை. இது ஒரு தெய்வீக அழைப்பு, அவ்வளோதான்.
பாருங்க, அகத்தியர் இந்த பயணத்துக்கான திட்டத்தை எவ்வளவு துல்லியமா வகுத்து கொடுத்திருக்காருன்னு. எங்கே போகணும்? பழனி மலைக்கு. யார பார்க்கணும்? முருகப்பெருமானே. எப்போ போகணும்? தைப்பூச திருநாளுக்கு முந்தின நாள் காலையில. இந்த மூணு விஷயத்துலயும் நமக்கு எந்த குழப்பமுமே வரக்கூடாது பாருங்க.
ஆனா பழனிங்கிறது வெறும் முருகனோட இருப்பிடம் மட்டும்தானா? இல்ல, அந்த மலையோட ஆன்மீக சக்திக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அங்க வேற யாருடைய தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
இங்கே நாம பழனியோட இரண்டு மகாசக்திகளையும் ஒன்னா பார்க்கறோம். ஒரு பக்கம் தெய்வம், நம்ம தண்டாயுதபாணி. இன்னொரு பக்கம் அந்த தெய்வத்தையே நவபாஷாணத்தால வடித்தெடுத்த மகா சித்தர் போகர். தெய்வமும் அந்த தெய்வத்தை உணர்ந்த சித்தரும் ஒன்னா சேர ஒரு புண்ணிய பூமி தாங்க அது.
இதுதாங்க பழனியோட தனித்துவமே. அது முருகனோட வீடு மட்டும் இல்ல, சித்தர் போகரோட தபோபூமியும் கூட. அதனாலதான் அங்க போற ஒவ்வொரு பக்தரோட பயணமும் தெய்வத்தாலையும் சித்தராலையும் ஒன்னா வழிநடத்தப்படுது.
சரி, பழனிக்கு எப்படி போகணும்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அந்த பயணம் அது எப்படி இருக்கும், அதோட ஆன்மாவை அகத்தியர் எப்படி வர்ணிக்கிறாரு தெரியுமா? அது வெறும் நடைப்பயணம் கிடையாது, அதுக்கு மேல ஒரு தத்துவம் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இங்கதான் அகத்தியர் ஒரு அற்புதமான உண்மைய சொல்றாரு. இறைவன் கருவறையில மட்டும் நமக்காக காத்துக்கிட்டு இல்லையா, நாம நடக்கிற அந்த பாதையில நம்ம கூடவே ஒரு சக பக்தனை போல அவரும் நடக்கிறாராம். நம்ம நிழல் மாதிரி ஒரு நிரந்தர துணையா நம்ம கூடவே வராரு. அந்த பயணத்துல அவரோட பார்வை நம்ம மேல பட்டுடுச்சுன்னா அதுவே ஒரு பெரிய அற்புதம்னு அகத்தியர் சொல்றாரு.
இந்த தெய்வீக துணைக்கு அந்த மூலத்துல இருக்கிற இந்த சக்தி வாய்ந்த வரிகளே சாட்சி. நடைபாதையில் எப்பொழுதும் கூடவே செல்வான், அற்புதம் யானும் சொல்கின்றேனே. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்தருக்கு இதை விட பெரிய வாக்குறுதி வேற என்ன வேணும்? இறைவன் நம்ம கூடவே வர்றான்னு சொல்றது எவ்வளவு பெரிய நம்பிக்கை இல்லையா?
ஆக பயணம், அதோட தத்துவம், கூட வர்ற தெய்வீக துணைன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்போம். அகத்தியர் சொன்ன வழிகாட்டுதல் படி அந்த தெய்வீக பார்வையை நம்ம வாங்கிக்கணும்னா என்னவெல்லாம் செய்யணும், ரொம்ப தெளிவா தொகுத்து பாத்திரலாம் வாங்க.
அகத்தியரோட செய்தியிலிருந்து நமக்கு கிடைக்கிற ரொம்ப தெளிவான சுலபமா செய்யக்கூடிய வழிமுறைகள் இதோ. முதல்ல பழனிமலைக்கு போங்க. ரெண்டாவது, தைப்பூசத்துக்கு முந்தின நாள் காலையில அந்த போய் சேருங்க. மூணாவது, முழுமையான அசைக்க முடியாத பக்தியோட அந்த பாதையில நடங்க. கடைசியா ரொம்ப முக்கியமா, இறைவன் நம்ம கூட துணையா வர்றான்னு முழு மனசோட நம்புங்க.
கடைசியா இந்த ஒரு சிந்தனையை தூண்டுகிற கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம முடிச்சுக்கலாம். தெய்வீக வழிகாட்டுதல நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி உணர்றீங்க? அகத்தியரோட இந்த செய்தி நம்மளோட சொந்த ஆன்மீக அனுபவத்தை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கு கொடுக்குது.